அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நாம் இப்போ cumbamத்துலேருந்து ramakkalmedu போகிறோம். அதோட ஒரு கட்டமாக இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கேரளாக்குள்ள நுழைஞ்சிட்டோம். கேரளா பார்டரை தாண்டி உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது, இந்த வீடுகள்லாம் எப்படி இருக்குது, மரங்கள்லாம் எப்படி இருக்குது. தமிழ்நாட்டில் வீடு வச்சுருக்க ஒவ்வொருத்தவங்களும் மரம் மரத்தோட முக்கியத்துவத்தை பார்த்துக்கிறங்க. இப்படி இயற்கையாக இருக்கணும் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மரம் அதிகமாக நடுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கிறேங்க. வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ரேஞ்சு தான் ramakkalmedu. இது ஃபுல்லாக கேரளா பார்டர் தான். இங்கே வந்ததோட கொஞ்சம் லேசான தூறல். கேரளாக்குள்ளே வந்தாச்சு. இது ஒரு ஒரு சூப்பரான சின்ன பெட்டி கடை. நம்ம ஊரில் எப்படி பெட்டி கடை இருக்கும், இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இயற்கை சார்ந்த ஒரு சூழல். இயற்கையோட அருமை கண்டிப்பாக கேரளா வரும்போது தான் தெரியும். குப்பை கூளம் எதுவுமே இல்லாமல் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். மலைகளுக்கு மத்தியில் மரங்களை எவ்வளோ பாதுகாக்கிறாங்க, அதோட முக்கியத்துவம் எ எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம இங்கே டீ சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கிறோம். ஒரு அழகான சூப்பரான சிம்பிளான பெட்டி கடை நல்லா இருக்குது. வாழைப்பழம், அப்புறம் நம்ம சொல்லுவோம்ல நம்ம ஊரில் ஆட்டுக்கால் அப்படிங்கிறது, அது இதுதான். எங்கடா கா ஆடு கால் இருக்குது ஆடை காணுன்னு கேட்டுறாதீங்க. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ராமக்கல் மேடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து மேபி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறோம். ஃபுல்லாக ஹில்ஸ் தான், நல்லா இருக்கு. இது கண்டிப்பாக இதுக்குள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிறேங்க. இது ஒரு கோயில், கடவுள்களின் தேசம் கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். இயற்கையும் இயற்கை சார்ந்த நிலங்களும். ஆ ஓகே. ஒன் இது ஃபுல்லாக மலையாடி வாரம் தான். கீழே அப்படியே பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. இது ஒரு வீடு.
ramakkalmedu இங்கேருந்து சரியாக மூன்றரை கிலோமீட்ரு. பார்ப்போம். வெயில் நல்லா சுள்ளுன்னு தான் அடிக்குது. ஆனால் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை, ஹீட் இல்லை. வீடு கட்டி கட்டி வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒருத்தனையும் காணோம். காற்று நல்லா ஃபோர்ஸாக அடிக்குது. கொஞ்சம் நேரம் வீடியோ.
இப்படி பார்த்தா
இங்கேருந்து ramakkalmedu கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வருது. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு தேவாலயம், கிறிஸ்தவ தேவாலயம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. மச்சான் ஒரு நிமிஷம் வண்டியை பாட்டு இப்போ எடுத்துகிட்டு வரோமா வீடியோ.
அவன் என்ன முறைச்சு பார்க்குறான்.
நம்ம கையில் ஸ்டிக்கு வச்சுருக்கோம் மச்சான்.
எது எடுக்கிற?
இந்த ஊருக்கு பேர் வந்து கருணாபுரம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் ramakkalmedu. ரொம்ப நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வழிபாட்டு தலங்கள் ரொம்ப நீட்டாக இருந்தால் ரொம்ப மனசு இன்னும் அமைதியாக இருக்கும். வாங்க நம்ம அந்த சர்ச்சுக்குள்ளே போகலாம். ஆனால் யாரையுமே காணோம். அதை மட்டும் நம்ம ஜூம் பண்ணி பார்ப்போம். இதுதான் கருணாபுரம் தேவாலயம். நல்ல வியூ, அமைதியாக வழிபடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிபாட்டு தலம். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பராக இந்த தேவாலயத்தை கட்டியிருக்காங்க பாருங்க.
இங்கேருந்து கிருஷ்ணாபுரம், இதுதான் கருணாபுரம். இங்கேருந்து மூன்றரை கிலோமீட்டர் சரியாக நம்ம ramakkalmedu போக போகிறோம். வரும்போது முடிஞ்சால் இன்னும் கூடுதலான வீடியோ இங்கேருந்து நம்ம எடுக்கலாம்.
எப்படி ஒரு இயற்கையா
இதுதான் இந்த கருணாபுரம் தேவாலயம் இருக்குல்ல, இந்த தேவாலயத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய பாதிரியார்கள் மற்ற நபர்கள் எல்லாம் தங்குற இடம் இந்த இடம்தான்.
இந்த உள்ள உள்ளதெல்லாம் எடு.
இது ஃபுல்லாக சுற்றி நல்ல ஒரு இயற்கை சார்ந்த இடமா இருக்குது. உண்மையிலே கேரளா கேரளா தான். நல்ல வெயில், ஆனால் ஒன்றும் தெரியல, வெயில் மாதிரியே தெரியலை. ஆமாம், வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி, சூடு போச்சே, வெயில் போச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சொல்லு.
வண்டி கிளம்பிருச்சு. மூன்றரை கிலோமீட்ரு ramakkalmedu நோக்கி வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு கிலோமீட்ரு கருணாபுரம் தாண்டி லெஃப்டில் ஒன்று வரும், ஸ்ட்ரைட் ரோடு ஒன்று போகும். நாம் ஸ்ட்ரைட்டை நோக்கி போனோம்னா ராமக்கல் மேடோட வழி வந்துடும். பார்த்துக்கிறேங்க. கருணாபுரம் தாண்டி கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்ஸ். இப்போ நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரெண்டரை கிலோமீட்ரு. எப்படி இன்றைக்குள்ள போயிடலாமா?
ஏன்
வண்டியை ரசித்து ஓட்டுறீங்களா பாஸ்? ஓ, ஹில்ஸ் ஏறுற மாதிரியே இருக்குது இப்போ நாம் போகிறது.
கீழேருந்து எடு.
இது ரோடு தான். என்னடா ஏத்தாப்புல ஒன்றும் காணும்னு சொல்லிட்டு செவரு நினச்சிக்காதீங்க, ரோடு தான். நல்ல ஹில்ஸாக இருக்குது, நல்ல மேடாக இருக்குது. இந்த பகுதியில் நாம் பார்க்குற மொதல் பள்ளிவாசல் தான். ஆமாம், ஜும்மா பள்ளிவாசலாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதான் நம்ம பார்க்குற முத பள்ளிவாசல். நாம் இப்போ ராமக்கல் மேடை நெருங்கிட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த இடம்தான் ramakkalmedu. குறவன் குருத்தி சிலைகள் அங்கே தான் இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் மரத்து பக்கத்தில் இருக்கும் பாருங்கள், இங்கே தான் இருக்கும்.
தெரியுதா இல்லையா உனக்கு?
ஆமாம், தெரியுது தெரியுது. நாம் இங்கேருந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை ஓதுனோம்னா இங்கேருந்து அங்கே ஓடிடலாம். ஆனால் நமக்கு மந்திரம் தெரியாது, அதான் ஒரு பிரச்சனை. அதனால் நம்ம பைக்கில் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. மந்திரத்தை கற்றுக்கிட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவுற மாதிரி அடுத்த வீடியோவில் வேணால் வாய்ப்பு இருந்தால் பார்ப்போம். ஒன்றரை கிலோமீட்டர் வந்துட்டோம். ஆமாம், வந்தாச்சு ramakkalmedu. ஒளி தெரியுது, வழி தெரியுதுங்கிற மாதிரி ராமக்கல் மேடை நெருங்கியாச்சு.
மலையில விழுந்தா
ramakkalmedu பக்கத்தில் இருக்கிறது இது ஒரு பள்ளிவாசல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கட்டப்பட்டது.
இது ஒரு நர்சரி கார்டன். ஏன் நர்சரி கார்டனே தேவையில்லை, டோட்டலாக எல்லா வீடுமே ஒரு கார்டன் மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் வீட்டுக்குள்ளே தான் நம்ம தோட்டம் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளே தான் வீடே இருக்குது. எல்லாமே அப்படி தான் ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரம்மியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ramakkalmedu வந்துட்டோம், நெருங்கிட்டோம்.
ஏய், இரநூறு வந்துட்டு போடாத.
நல்ல ஒரு பெரிய ஆலமரம் இது. இங்கே தான் கோயில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பானையெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. மலையாளத்தில் எழுதுனதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இல்லாட்டி தான் ஏதாவது சொல்லலாம். இல்லை மலையாளத்திலே எழுதியிருக்கு. இதே நம்ம தமிழ்நாடாக இருந்தால் லட்சுமி கோயில், இது ஒரு லட்சுமி கோயில்.
லட்சுமி கோயில் அது.
இதே நம்ம தமிழ்நாடாக இருந்துச்சுன்னா முதல்ல தமிழ் இருக்காது. இங்கே மலையாளம் அப்படிங்கிறதுனால மலையாளம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் மலையாளம் இருக்குது, ஆங்கிலம் கூட இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. தமிழ் இருக்காது, தமிழை தவிர்த்து எல்லா மொழியும் இருக்கும். ஒரு ஓரத்தில் தமிழ் இருக்கும். இது அரசியல் இல்லை, ஒரு ஆதங்கம்.
என்ன மட்டும் ஓட்டுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு நான் வந்துட்டோம். அதுலேருந்து ரைட் சைடில் எடுத்தோன்னா ramakkalmedu, அதாவது அந்த கோயில் தாண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா ramakkalmedu.
நம்ம கிட்டே போய் ஏறி.
நாம் இப்போ ramakkalmedu வந்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா கட்டடக்கலை வந்தாச்சு. இதுதான் இது. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா ramakkalmedu குறவன் குருத்தி சிலைக்கு பேக் சைடில் அப்படியே நிற்கிறோம்.